எனக்கு தெரிஞ்சு இந்த மாடை துரத்தி விட்டு நம்மளை பிடிக்க வைப்பானுங்க. புடிடான்வான். இந்த கிராமத்துல கொஞ்ச நாள் முன்னால என்ன பண்ணாங்க, பொண்ணு கூடிய மாடை வளர்த்து பிடிக்கிறவனுக்கு தான் கல்யாணம்னுவான்.
ஜல்லிக்கட்டு.
நல்ல காலம் அது மெட்ராஸ்ல இல்ல. நடுவர்களே உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன், இல்லைன்னா நம்மளுக்கு எப்படி கல்யாணம் ஆயிருக்கும்?
அதானே.
நானும் திருப்பி திருப்பி அந்த ரெண்டு பேருக்கும் பதில் சொல்றதுக்கு வந்திருக்கேன். இந்த புடவை எடுக்கிறத பத்தி ரொம்ப பேசிட்டோம். இன்னும் இவங்க சரியா டி நகர் பக்கம் போல. இப்பெல்லாம் படிக்கட்டுல உட்கார வைக்கிறது இல்ல. ஆனா அதுக்குன்னு கடை வச்சிருக்கான். கூட போனா போகும்போதே சார் மனைவிக்கு மல்லிப்பூ துண்டு ஒண்ணு கொடுக்குறான். எனக்கு ஒரு தொன்னையில அல்வா வச்சு சின்ன ஸ்பூன் வச்சு சாப்பிட்டு போ சார். நான் கேட்டேன், நேத்து என்ன கொடுத்தீங்கன்னு கேட்டா சுண்டல் கொடுத்தேன்னா.
அல்வா கொடுக்க.
உள்ள போனா புடவை எடுக்கிறத தவிர மீதியும் இருக்கு. ஒரு பக்கம் போனா கர இன்னும் சர்க்கஸ் தான் சார் உள்ள காமிக்கல அவன். குதிரை ஏற்றம், கிராமப்புற சூழ்நிலை, மருதாணி வச்சு விடுறாங்க, ரங்கராட்டினம் விடுறாங்க, புடவை கடை உள்ள. நம்ம அப்படியே வேடிக்கை பார்க்கும்போது இவங்க புடவையெல்லாம் எடுத்துருவாங்க. இந்த கடையை இதுக்கே ஐஎஸ்ஓ வாங்கியிருக்காங்க. நாம முடிச்சிட்டு வந்தா கவுண்டர் கிட்ட பணத்தை நம்மள கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது பேக் பண்ற பையன் நம்மள பரிதாபமா பார்த்து அம்மா சாருக்கு ஒண்ணு எடுக்கலையேன்றான். நமக்கு ரெக்கமெண்டேஷன் எங்க இருந்து வருது பாருங்க. யாரோ ஒரு பையன் நம்ம வீட்டுல அப்பதான் ஞாபகம் வந்து, ஐயோ என்னங்க நீங்க பண்டிகைக்கு கண்டிப்பா புதுசு உடுத்தணும், ஏதாவது வாங்கிக்கோங்க ஏதாவது வாங்கிக்கோங்கன்னு நாற்பத்தாறு ரூபாய் கொடுத்து ஒரு லுங்கி வாங்கிட்டு வந்தேன். நான் தீபாவளிக்கு துணி எடுக்க போய் ரம்ஜானுக்கு துணியா ஒரு லுங்கி வாங்கிட்டு வந்தேன். நம்ப மாட்டீர்கள் நடுவர் அவர்களே, என் வீட்டுல இருக்கிற லுங்கி எல்லாம் ஒண்ணு தீபாவளி லுங்கியா இருக்கும், இல்லைன்னா பொங்கல் லுங்கியா இருக்கும். இது மகிழ்ச்சியா? இல்ல இது மகிழ்ச்சியா? இந்த அடுத்தது இவங்க என்னமோ தலை தீபாவளிக்கு, நீங்க வேறங்க, தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளை வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாராம். எந்த காலத்துல இருக்கீங்க? நான் கூட தான் போனேன். போகும்போதே எங்க அம்மா கிட்ட சொன்னேன், கண்டிப்பா போகணுமான்னு. அம்மா சொன்னாங்க, கண்டிப்பா போகணும்டா, மோதிரம் கொடுப்பாங்க. எதுக்கு இல்லைனாலும் அதுக்கு போனாங்க. முதல் நாளே போனாங்க. முதல் நாளே போன உடனே எங்க மாமனார் பார்த்தா முகம் பளிச்சுன்னு இருந்தது, ரொம்ப பளிச்சுன்னு இருந்தது. வாங்க உட்கார்ந்து முதல் நாள் இரவு டிவியில நியூஸ் பார்த்துன்னு இருக்கோம். என்னுடைய மனைவியுடைய சகோதரன் ஒரே ஒரு பையன் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிறான் பாவம். அவன் சேனலை மாத்திட்டான். எங்க மாமனார் எழுந்து பட்டார்னு ஒண்ணு விட்டாரு. சேனலை மாக்கிறதுக்காக கன்னத்துல அறைவாங்க. அது எனக்கு.
அதுக்கு வசனம் ஒண்ணு சொல்றாரு, எனக்குன்னு வந்து வாச்சிங்களடான்னாரு. இருக்கிறது நானும் என் மச்சானம் தான், எனக்குன்னு வந்து வாச்சிங்களடான்னாரு. அது முடிஞ்சுது. அடுத்த நாள் குளிச்சு முடிஞ்சது, மோதிரம் போட்டாங்க. மோதிரம் போட்டு முடிச்ச உடனே சாப்பிட உட்கார்ந்த உடனே எங்க மாமனார் சும்மா இல்லாம, மாப்பிள்ள எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல கல்யாணம் ஆச்சு. சரி மாமான, என்ன கூட என் மாமனார் இந்த மாதிரி தான் தலை தீபாவளிக்கு கூப்பிட்டாரு, போனீங்களான்னு. உப்பு போட்டு சோத்துன்றவன் போவானா? நல்ல ரத்தம் இருக்கிறவன் போவானா? மனுஷன்னா போவானாயா? நீங்க சாப்பிடுங்க மாப்பிள்ள. அடுத்தது இந்த பச்சனை செய்யற பச்சனை செய்யற நாங்க வந்து கிண்டல் பண்றோம். கிண்டல் எல்லாம் பண்ணலங்க, நீங்க நல்லா செஞ்சீங்கன்னா நல்லா இருக்குன்னு கண்டிப்பா சொல்றோம், சும்மா சொல்லக்கூடாது. தெரிஞ்ச பட்சணத்தை பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு வர பிரச்சனை நம்ம வீட்டுல இன்னும் கேசரியா சரியா பண்ண வராது. தீபாவளிக்கு சிவப்பா தட்டுல ஒண்ணு எடுத்துட்டு வந்து கையில கொடுத்து சாப்பிடுங்க, என்னது இதுன்னு. அதுக்கு அவ பேர் சொல்றா, மஷ்ரூம் கீ அல்வா. என்ன மஷ்ரூம், என்ன கீ, என்ன அல்வா, சிவப்பா இருக்கே, என்னம்மா இதுன்னு. இல்ல டிவியில காமிச்சாங்க. இந்த டிவியில சொல்லும் போது பாதி கேட்டு தப்பா எழுதி அதை ப்ரிப்பேர் பண்ணி நம்மள டெஸ்டிங், இந்த எலி மாதிரி இந்த விஞ்ஞானிகள்லாம் எலிக்கு எது பண்ண அந்த மாதிரி என்னை உட்கார வச்சு தப்பிக்கவே முடியாது தெரியும்ல, ரொம்ப கொடுமைங்க அது, தப்பிக்கவே முடியாது. சிரிச்ச மூஞ்சோட இருக்கணும், வானான்னு சொல்ல முடியாது. பாருங்க, அனுபவிச்சவங்க கை தட்டுறாங்க. எங்களுடைய அணித்தலைவர் சொன்ன மாதிரி நாம பணம் கொடுக்கிறோம், நிதி உதவி மட்டும்தான் நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். மற்றபடி எந்த மகிழ்ச்சியும் ஆண்களுக்கு இல்லை. இருந்திருந்தால் மகிழ்ச்சி உண்டு. ஆனால் யாருக்கு அதிகமான மகிழ்ச்சி என்று சொன்னால் பண்டிகை காலங்களில் அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஆண்களை விட பெண்களுக்குத்தான் மகிழ்ச்சி அதிகம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.